எந்த கடை? எந்த கடை? யாருக்கு பேசிக்கிட்டு இருக்க நீனு?
இந்த பையன் ஹாஸ்பிட்டலில் போகணுமா, அதான் மூட மாட்டாங்க. வாழ்க்கைன்றது ஒரு வட்டம் சரியா, அதில் அட நோத்தால என்னங்க ஒரு டைலாக்கு பேச விட மாட்டேது. ஐயோ ஏக்கா, ஹாஸ்பிட்டலும் கடை தானக்கா, அந்த மாத்திரை மருந்தெல்லாம் வாங்குவாங்களா, அதுக்கு சொன்னானா.
இப்ப நீ
இங்கே தேங்காய் உடச்சி கிடக்கு, மண்ணில் கிடக்கு, பரவாயில்ல தொடச்சி எடுத்துட்டு வரா. சட்னி அரைச்சி கொடுக்குறியா தேங்காய் சட்னி தோசைக்கு?
நான் இருக்கிற வரை ஒழுங்கா இருக்க, நான் போனதுக்கு அப்புறமா நீ ஊரு பொறுக்க போயிட்டியா பொறுக்கி மாதிரி?
ஏய் நான் என்ன ஊர்லாம் பொறுக்கலை, தெருவு தான் பொறுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஹாஸ்பிட்டல் சொல்ல வேண்டியது, நான் என்ன கடைன்னு சொல்றான்.
ஒரு 10-11 மணி போல் வந்துடுறேன்.
ஏய் வாய மூடு. நீ தான் ஒழுங்கா இருந்தேன்னு பார்த்தா இப்ப என்னமோ நீயும் இப்படி இப்படி தெரியுற பொறுக்கி மாதிரி. ஏன்டா சரி, வீட்டுக்கு கரெக்டா 10 மணிக்குள்ள வரலன்னு வச்சுக்க, அடுத்து என் கையாலதான் நீ உனக்கு சாவுடா. சோத்துல விஷத்தை வச்சு கொன்றுவேன் பாத்துக்க.
சோத்துல விஷமா எது?
ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எடா மூஞ்செல்லாம் ஈரமாக இருக்கே அப்படின்ட்டிங்கன்னா, இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 மணி. இப்போ தான் எடிட் பண்ணி முடித்தேன். முடிச்சுட்டு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்து உங்களுக்காக பேசிகிட்டு இருக்கேன். இது என்னடா வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சிங்கன்னா, நைட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க எல்லோரும் போதையில் என்ன குடிக்கிற மாட்டோம் Prank பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு. எங்கள் அக்காவுக்கு தெரியும் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு. இருந்தாலும் Prank பண்ணுங்க அப்படின்னு சொன்னனால Prank பண்ணேன். நைட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். நைட்டு எடிட் பண்ணிட்டு காலையில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு உங்கள்கிட்ட வேறு சொல்லிட்டேன், இனிமேல் மார்னிங் வந்து வீடியோ அப்படின்னு. அதனால தான் நைட்டு உட்காந்து எடிட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தூக்கம் கண்ணெல்லாம் பாருங்கள் எப்படி ரெட்டாக இருக்குது அப்படின்னு. 3 மணி ஆகுது. இப்போ உட்காந்து பேசி காலையில் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அதை விட சேனலுக்கு ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். சரி ஃபேமிலி, ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வீடியோ எப்படி இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு புரியும். தூக்க கலக்கத்தில் உழம்புறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பா இப்போ நிற்கிதா எங்கள் அக்கா? நிற்கல. ஹே ஃபேமே, ஐயோ கத்துறதுக்கும் பயமாக இருக்குங்க, வந்துரு இருந்துரு போதுங்க. அப்புறம் ஐயோ என்ன இப்படி பிடிச்சிருக்காங்க. அப்பா தேங்காய்லாம் அடித்து உடச்சி வச்சுருக்காங்க. லைட்டை போட்டு போங்க. லைட்டு எப்பயுமே வாழ்க்கையில் ஒளிவட்டன்றது ஒன்று வேணும் பிள்ளையாரப்பா. அப்பா ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். என்னடா இருட்டில் வீடியோ எடுக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ தான் வீட்டுக்கே வந்தேன். இன்னும் எங்கள் அக்காவே போய் பார்க்கல. அதான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் குடிக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சொல்லிக்கிறேன், எனக்கு எந்த கெட்ட பார்க்கவே பயமாக இருக்குது, எங்கள் அக்கா வந்துருமா என்னன்னு பயந்துக்கிட்டே பேச வேண்டியதாக இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா எந்த கெட்ட பழக்கமுமே இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் எங்கள் அக்காவுக்கும் தெரியும். இப்போ என்ன கதைனா, ஃபோன் பண்ணி எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி மட்டும் பக்கத்தில் எவனும் பயலும் இருக்க மாட்டோம். மணி பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியலையே, ஐயோ என்னங்க மணி பார்த்தீங்கன்னா 9:14. இப்போ என்ன கதைன்னா, எவனாச்சும் பக்கத்தில் நின்று இது மாட்டா கடைக்கு போண்டா டைம் ஆச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும், ஷாப்பு தான் நம்ம ஷாப் இருக்குல்ல எங்கள் அண்ணன் போகுமே, அதுக்கு அங்கே போகிறது மட்டும் ஒரு Prank பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் இல்லை, நீங்கள் தான் கேட்டிருந்தீங்க குடிக்கிற மட்டும் Prank பண்ணுங்க அப்படின்னு. அந்த ப்ராங்கை தான் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு வந்துருக்கோம். நீங்கள் ஃபோன் பண்ணி பார்ப்போமா? ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவோம் இது மட்டும். ஐயோ என்ன நினைக்க போகுதுன்னு தெரியல, பயமாக இருக்குது.
ஹலோ,
ஹலோ,
எங்கடா போன குட்டி?
நான் இந்த பசங்க கூட வெளில வந்தேன். எங்கே இருக்க?
என்னடா நான் ஊர்ல இருந்து வந்துட்டேன், வந்துட்டு எங்க வீட்டுலதான் இருக்கேன். நீ எங்க போன? ஒரு போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற.
இல்லை பசங்க கூட வெளில வந்தேக்கா. அதான்
எங்க அப்படியே போயிருக்க பசங்களோட?
என்ன பசங்க கூட எங்கே வருவாங்கன்னு தெரியாது, சும்மா மதங்கட்டையில் உட்காந்துருக்கோம்.
கிளம்பி வா, நான் அக்கா வந்திருக்கேன். நான் போகும்போது போகாத போகாதேன்னு சொன்னா இப்ப வந்தவொடனே ஒரு கண்ணுக்கு கூட மாட்டேங்கிற.
இல்லைக்கா நான் தான் சொன்னேன்னா நைட்டு நேரம் அண்ணன் தான் அங்கே இருக்கா, சரின்னு நான் வந்துட்டேன் பசங்க கூட வெளில.
நான் இருக்கிற வரை ஒழுங்கா இருக்க, நான் போனதுக்கு அப்புறமா இங்க ஊருக்கு இருக்க போயிட்டியா பொறுக்கி மாதிரி?
ஏய் நான் என்ன ஊர்லாம் பொறுக்கலை, தெருவு தான் பொறுக்கிறேன், தெருவு தான் பொறுக்கிறேன்.
செருப்பு பிஞ்சு பாத்துக்க பொறுக்கி நாயே, எங்கடா ஊர் சுத்திக்கிட்டு திரியிற?
இந்த வர்ற ஏ நின்றா வர்றேன்,
खत्म, bye bye, tata, good bye, गया।
மணி இன்னும் அரை மணி நேரம் இருக்குடா, கடையெல்லாம் மூட மாட்டாங்கடா, நின்றா வரேன்.
எந்த கடை எந்த கடை யாருக்கு பேசிக்கிட்டு இருக்க நீனு?
இந்த பையன் ஹாஸ்பிட்டலு போகணுமா, அதான் மூட மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன்.
ஹாஸ்பிட்டலா ஹாஸ்பிட்டல் சொல்ல வேண்டியது, அது என்ன கடைன்னு சொல்றான்? ஏ கம்நாடி பேல, எங்கடா போற நீனு?
ஹாஸ்பிட்டலும் கடை தானே
பொய் பேசாத, எங்க போறதுக்கு இப்படி திரியிற? உங்க அண்ணன் தான் பொறுக்கி மாதிரி திரியறானா, நீயும் திரியிறியா?
ஏக்கா, ஹாஸ்பிட்டலும் கடை தானக்கா, இந்த மாத்திரை மருந்தெல்லாம் வாங்குவாங்களா அதுக்கு சொன்னேனா.
இப்ப நீ ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு வரலன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவேனே தெரியாது பாத்துக்க.
ஏ எனக்கு இந்த போயிட்டு வந்துடுறேன் கடைக்கு, சே ஹாஸ்பிட்டலுக்கு.
செருப்ப கழட்டி அடிச்சிட வேண்டாம், வச்சிரு பாத்துக்கோ சொல்லிட்டேன்.
வீட்டில் என்ன சாப்பாடு?
மயிர் சாப்பாடு. இப்ப வீட்டுக்கு வரல என்ன பண்ணுன்னு தெரியாதுடா.
இல்லை
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க இத கேக்குற?
இங்கே தேங்காய் உடச்சி கிடக்கு, மண்ணில் கிடக்கு, பரவாயில்ல தொடச்சி எடுத்துட்டு வர, சட்னி அரைச்சி கொடுக்குறியா தேங்காய் சட்னி தோசைக்கு?
நீ திருந்த மாட்ட. ஐயே, நீ திருந்தவே மாட்ட போல பொறுக்கி. நீ வராத, என்னையெல்லாம் பாக்க வந்துடாத, சரியா?
ஏக்கா என்னக்கா லூசாக்கா நீ?
ஏ சீ, வாய் மூடாயே, என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீனு?
நான் என்ன பண்ணேன்?
நீ தான் ஒழுங்கா இருப்பேன்னு பார்த்தா நீ இப்படி பொறுக்கிங்களோட சுத்திக்கிட்டு திரியிற மாதிரி திரியிற.
நான் வந்துடுறேன் நின்று ஒரு 10-11 மணி போல் வந்துடுறேன்.
ஏ சீ, வாய மூடு. நீ தான் ஒழுங்கா இருந்தேன்னு பார்த்தா இப்ப என்னமோ நீயும் இப்படி இப்படி திரியிற பொறுக்கி மாதிரி. ஏன்டா சனியே, எவனா கடைப்பான் திரியிறியா? இல்ல உங்க அண்ணன் தான் இப்படி சாஞ்சிட்டு மாதிரி திரியிறான்?
ஏ இப்போ நான் கடைக்கு தான் போயிட்டு வரேன்னு, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு வரேன்னு சொன்னேனா?
எங்க போய் அக்கா மேல சத்தியம் பண்ணி சொல்லு, நீ ஹாஸ்பிட்டல் தான் போறேன். நீ ஏன்டா அப்படி பொறுக்கி மாதிரி தெரியுது? எனக்கு அப்படியே வர ஆத்திரத்துக்கு ஏதாவது பண்ணிடுவேன், வச்சுட்டு போயிரு. எனக்கு போன் தான் பண்ணாத சொல்லிட்டேன்.
ஏ நம்ம என்ன சின்ன பிள்ளையா சத்தியம் பண்ணி விளையாடுறதுக்கு?
ஏ சீ, வாய மூடு.
ஏ லூசாக்கா நீ?
வச்சுட்டு போயிருன்ட்டேன், மரியாதையே இருக்காது. நான் அக்கா வா வான்னு கூப்பிட்டுட்டு வந்ததுல இருந்து ஒரு போன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிற. கேட்ட பையனும் என்னமோ பண்ணி தொலை, வச்சு தொலை, நாசமா போ வை.
கேரு வாழ்க்கைன்றது ஒரு வட்டம் சரியா? அதில் அட நோத்தால என்னங்க ஒரு டைலாக் பேச விட மாட்டேது. ஐயோ ஃபோனை கட் பண்ணிவிட்டு. ஐயோ பயமாக இருக்கே, இது வேற என்னன்னு தெரியலையே. ஃபோனை கட் பண்ணிவிட்டு. ஹலோ,
என்ன இப்ப எதுக்கு போன் பண்ற எனக்கு?
இப்போ எதுக்கு கட் பண்ண நீ ஃபோனை?
அப்படிதான் கட் பண்ணுவேன். இப்ப என்ன, இப்ப நீ வீட்டுக்கு கரெக்டா 10 மணிக்குள்ள வரலன்னு வச்சுக்க, அடுத்து என் கையாலதான் நீ உனக்கு சாவுடா. சோத்துல விஷத்தை வச்சு கொன்றுவேன் பாத்துக்க.
சோத்துல விஷமா? எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கா?
ஹாஸ்பிட்டலுக்கு போவேன். நீ உயிரோட இருக்கிறதே வேஸ்ட் தான்.
ஏ நான் சும்மா சொன்னக்கா. ஏக்கா நான் வீட்டை இங்கே தான்க்கா நிற்கிறேன்.
ஏ சீ, வை.
இந்த வரேன் பாரு, இந்த வந்துட்டேன் 5 ஒரு செகண்ட் இந்த வந்துட்டேன் பாரு வீட்டுக்கிட்ட தான்.
நீ வீட்டுக்கு வந்துட்டு எதுவா இருந்தாலும் பேசு, வை.
அட அட பாவீங்களா, ஐயோ என்னங்க என்னை கொல்றதுக்கே பிளான் பண்ணிட்டீங்க அக்கா. ஐயோ என்னங்க என்னை கொல்றதுக்கே பிளான் போட்டுட்டு. சரி பாமே, இதுக்கு மேலே இங்கே நின்றுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு தாங்க நான் ப்ராங்கெல்லாம் பண்ணுறதே இல்லை. ஐயோ பயமாக இருக்குங்க வீட்டுக்கு போகிறதுக்கு. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? அதை விட என்ன கதைன்னா, நாளைக்கு பார்சல் வேறு வந்துருங்க. இந்த பார்சலு கோப்ரோக்குள்ள கிட்லாம் ஆர்ட்ரு போட்டிருந்தேன்ட்டு நான் ஆர்ட்ரு போட்டேன். ஆனால் என் நம்பரை கொடுக்கல, எங்கள் அக்கா நம்பரை கொடுத்து விட்டுட்டேன். அது வேறு நாளைக்கு பொருள் வந்துருங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் நாளைக்கு வீட்டில் இருக்கக்கூடாது, பதுங்கிடணும் எங்கேயாச்சும் போயிட்டு. அப்போ தான் அது வாங்கி வைக்கும். சரி ஃபேமே, சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பெல் ஐக்கன் பண்ண ஆலோசிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மட்டும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே வீடியோ போட்டிருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா காலையிலே வீடியோ போட்டிருந்தேன், நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்துச்சி. அதே மட்டும் காலைல போடலாமா ஈவினிங் போடலாமா? ஆனால் ரெண்டு ஒன்று காலைல 8 மணி வரும், இல்லை நைட்டு 8 மணி வரும். ஆனால் காலைல தான் இனிமேல் போடலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். என்னன்றது உங்கள் அபிப்பிராயத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் விட்டுட்டு போங்க. அவ்வளோதான் ஃபேமே, love you love you lot, love you lot, miss you. அவ்வளோதான் ஃபேமே, நான் போயிட்டு வரேன். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். இப்போ பயமாக இருக்கே, தேங்காய் அள்ளிட்டு போயிடுவோமா என்ன ஏழை, என்னடா பண்ணுறது இப்போ? சரி நான் வீட்டுக்கு போகிறேன்.